என் இனிய பொன்மொழிகளே, எல்லோருக்கும் வணக்கம்.
இந்த சிக்கனை வச்சு வரமிளகா கறி செய்ய போகிறோம். வாங்க. அந்த அடுப்பையும் தோப்பு கொண்டாந்து வச்சாச்சு. இப்போ அடுப்பெரிக்க விறகையும் எடுத்துட்டு வந்தாச்சு. தேவையான பொருளாம் எடுக்கலாம். வரமிளகாவை மிக்சியில் வச்சு அரைச்சிக்குவோம். ரொம்ப நேரம் வச்சோம்னா தூள் தூளாக ஆயிரும். அதனால கொஞ்ச நேரம் வச்சுக்குவோம். வெங்காயம் கொஞ்சோண்டு உரிச்சுக்கலாம். கறியை சமைக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி எடுத்தாச்சு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு வந்துட்டு அதனால அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
பாலை
நீ ஒரு பொம்பளை பிள்ளை தானே என்னை ஃபேமஸ் ஆக்குற.
இந்தடா. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இரு அப்படியா? அடுத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
எங்கிட்ட கோழி ஏதோ பாத்தீங்களா?
அண்ணே கோழியை கேட்குறாங்கண்ணே. அண்ணே தெரியலண்ணே.
ஆசை ஆசையா வளர்த்தேனே சண்டைக்காண்டி, எங்க போச்சுன்னே தெரியலண்ணே.
அண்ணே சார்ண்ணே கோழியை உரிச்சிட்டேனே.
உரிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணே, வந்ததுதான் வந்துட்டீங்க. ஒரு கை சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டு போங்களா?
ஆ வந்து சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டு போங்களா?
அதான் இருக்கு, வேற வழி இல்லை, வந்து சாப்பிட்டு போங்க.
எங்கண்ணே எங்கிட்ட கோழி?
இந்த இருக்குண்ணே உங்கள்ட்ட கோழி.
என்னண்ணே ஆசை ஆசையா வளர்த்த கோழினே.
அதுக்கு நாங்க என்ன
சரிங்கண்ணே, எல்லாரும்
ரெண்டு சண்டை கையாச்சு இருக்குண்ணே.
பண்றது?
எல்லாருக்கும் வைங்கண்ணே.
எல்லாருக்கும் ஒரு ஒரு துண்டு தான்.
என்னண்ணே எங்கள்கிட்ட கோழியை வளர்த்து விட்டு எங்களுக்கே ஒரு ஒரு பீஸ் தரேனே.
நாங்க ஜாமான்லாம் போட்டு இது பண்றோம்ல.
என்ன ஜாமான் போட்டு எழுதுறீங்க?
என்ன ஜாமான் போட்டு
அதான் ஒரு துண்டு தான்யா.
என்ன ஒரு துண்டு கோழிக்கறியை தூக்கிட்டு போயிடான் பாத்துக்க.
கோழியை உரிச்சி அதான் ஆ பையா பையா
சட்டியோட தூக்கிட்டு போயிருவோம் வறுத்தோனே.
நம்ம வெங்காயத்தை வறுத்தாச்சு. இப்ப பட்டை மிளகாவை கொட்டிக்கலாம். இப்ப லைஸா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
மாப்பிள்ள நம்ம கோழியை வச்சு எப்படி பண்றாங்க பாரு.
நம்ம கோழிக்கு சின்ன குட்டனே.
வாசனை தூக்குதே.
நம்ம கோழி
யாழே
அடுத்து சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம்.
மாப்பிள்ள சிக்கன் வேவுதுடா. ஏ நம்ம கோழிக்கு சுடுதாண்டா.
சிக்கன் நல்லா பதமா இருக்கே.
ஏ எங்க கோழி
ஓசி கோழியில பதமாக தான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் கறியை வேக வச்சாச்சு, அதனால மஞ்சத்தூளை போட்டுக்கலாம்.
போதும்டா.
அடுத்து கரம் மசாலாவை கொட்டிக்கலாம், போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
ஏன் அவ்வளவு அள்ளி வச்சிருக்கான கையில?
போடு போடு போடு, எல்லாத்தையும் போட்டு விட்டு.
போதும் போதும்டா.
நான் தண்ணியே ஊத்தல, சிக்கன் தண்ணி விட்டுருச்சு பாருங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்குவோம்.
கறி ஒண்ணு ஒண்ணு இருக்க போகுது.
இப்ப அடுப்பு சிம்மா இருக்கும். இந்த கறி வந்துருச்சா? இப்ப கறி வந்துருச்சு. வந்துருச்சா? கறி வந்துருச்சு. இப்ப எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நீ வாங்கடா அப்படின்னு கேட்டு.
இருக்கு.
என்ன
கோழியா எங்கள்ட்ட
கறி சூப்பரா இருக்குங்க.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா.
சமைச்சு முடிச்சாச்சு. இப்ப நம்ம சிக் சிக்கன் எல்லாருக்கும் கொடுப்போம்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
இத்துடன் உங்க வீடியோ முடிஞ்சது. நான் போய் சாப்பிட்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாடா.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.